அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று நாம் முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் பதினொன்றாவது நாள் ஜெபத்தை ஜெபிக்க இருக்கிறோம் இன்றைய நாளில் நாம் திருப்பள்ளியில் கலந்து கொண்டு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி இனி பாவம் செய்யாது தூய வாழ்வு வாழ நம்மை ஒப்புக்கொடுத்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களையெல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மூற்ற பாகியத்தையும் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் சிநேகம் என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத சிநேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு நேசிக்கிறேன் மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மணந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் மேல் உத்தரியம் அணுகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தைப்பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஈகசுதனாகிய நம்முடைய நாதர் ஏசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்டவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுறுப்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் வாரும் பரலோகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் எழுந்தருளி வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை இருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாய் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அருப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள் வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடு வீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகாவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களில் இருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியாயின் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் ச்சனியமாகி சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நாள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஒளியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார் பதினொன்றாம் நாள் கிறிஸ்துநாதர் அனுசாரம் முதற்காண்டம் அதிகாரம் இருபத்தைந்து இரண்டு முதல் மூன்று நமது நடவடிக்கை முழுவதையும் சுறுசுறுப்போடு திருத்தம் செய்ய வேண்டியது ஒருவன் ஏக்கம் பிடித்து போய் அடிக்கடி பயம் நம்பிக்கை இவைகளின் மத்தியில் தத்தளித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் கஸ்தியில் மூழ்கி ஒரு கோவிலில் பிரவேசித்து அங்கே ஒரு பீடத்திற்கு முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வேண்டிக் கொண்டிருக்கையில் தனக்குள்ளாக யோசித்து ஓ நான் புண்ணியத்தில் நிலைத்துக்கொள்வேன் என்று அறிந்தால் எவ்வளவோ நலமாயிருக்கும் என்று சொன்னான் உடனே அவன் செவியில் விழுந்தது மறுமொழியாவது நீ அதை அறிந்தால் என்ன செய்ய மனதாயிருப்பாய் அப்போது செய்யவிருப்பதை இப்போதே செய்துவா செய்து செய்துவந்தால் ஆபத்தின்றி இருப்பா என்று கேட்கப்பட்டது உடனே அவன் ஆறுதல் அடைந்து தைரியம் கொண்டு தன்னை தேவ சித்தத்திற்கு ஒப்படைத்தான் ஏக்கமும் கலக்கமும் நீங்கிற்று அதன் மேல் தனக்கு சம்பவிக்கப் போகிறது அறிய விவேகமாய் தேடினவன் அல்லன் ஆனால் எவ்வித நற்கிருத்தியத்தை துவக்கி சித்தத்தையும் பிரியத்தையும் அறியவும் அதிக என்னதென்று தேடியும் அதிகமாய் கவனித்தான் ஆண்டவர் பேரில் நம்பிக்கை வைத்து நன்மை செய் அப்போது பூமியில் சமாதானமாய் வாசஞ்செய்வாய் அதன் பலன்களை கொண்டு நீ போஷிக்கப்படுவாய் என்று தீர்க்கதரிசியானவர் கூறுகிறார் புண்ணியத்தில் விரத்தி அடைவதில் தங்களை தான் திருத்துவதிலும் சுறுசுறுப்பாய் முயல்வதற்கு அநேகரை தடுக்கும் விக்கினம் ஏதெனில் கஷ்டத்திற்கு அஞ்சுவது அல்லது ஞான யுத்தத்தில் ஆயாசம் அடைவதே உள்ளபடி தங்கள் சுபாவத்திற்கு அதிக கடினமாயும் அதிக புண்ணியங்களில் விருத்தி அடைகிறார்கள் ஏனெனில் மனிதன் எவ்வளவிற்கு தன் பேரில் தானே ஜெயங்கொண்டு தன் மனதை ஒறுத்து வருகிறானோ அவ்வளவிற்கு அதிகமான விருத்தி அடைகிறான் அதிகமான வரப்பிரசாதத்திற்கும் பாத்திரவான் ஆகிறான் முடிவு ஜபம் மாதாவே தம் சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக்கொள்வதற்கு கொள்வதற்கு நிர்பாரமுகமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமேன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மன்றாட்டை கேட்டருளும் ஓ மரியாயின் என் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திருக்காயங்களில் என்னை மறைத்துக்கொள்ளும் கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களே இன்று பதினோராவது நாள் அர்ப்பண ஜபத்தை ஜபித்திருக்கிறீர்கள் தொடர்ந்து தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி